ஒரு கரண்டி தயிர் இருந்தால் போதும். இந்த மாதிரி சாஃப்டாக சூப்பராக மெத்து மெத்துன்னு பன்னீர் வீட்டிலேயே செஞ்சிடலாம். இதுக்கு எலுமிச்சை சாறு, வினிகர் எதுவுமே தேவையில்லை. வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபுல் க்ரீம் பால் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் பால் ஊற்றிக்கலாம். நல்லா பொங்கி வரும்போது நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு புளிச்ச தயிர் இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அதை கொதி விட்டுட்டு நல்லா கிளறி விட்டீங்க அப்படின்னா பால் தனியாக தண்ணீர் தனியாக இந்த மாதிரி திரிஞ்சு வந்துடும். அவ்வளோதான். இதை ஒரு வடிகட்டியில் போட்டு ரெண்டு தடவை அலசிட்டு நல்லா பிழிஞ்சு நல்லா சரிசமமாக செஞ்சுட்டு ஒரு வெள்ளை துணியில கட்டி இந்த மாதிரி ஒரு வெயிட்டு வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான சாஃப்டான பன்னீர் வீட்டிலேயே செஞ்சிடலாம். இதுக்கு கடையில் போயிட்டு நூற்றி இருபது ரூபாய் கொடுத்து ஒரு இரநூறு கிராம் பன்னீர் வாங்குறதை விட வெறும் அறுபது ரூபாயிலேயே சூப்பர் சாஃப்டான பன்னீர் ரெடி. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. கண்டிப்பாக இது நமக்கு லாபம் தான். இந்த மாதிரி வீட்டிலேயே செஞ்சு இனிமேல் பன்னீர் டிக்கா, பன்னீர் மசாலான்னு எது வேணாலும் செஞ்சு சாப்பிடலாம். எலுமிச்சம்பழம் வினிகர் எல்லார் வீட்லேயும் இருக்காது, ஆனால் தயிர் கண்டிப்பாக இருக்கும். அதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. புளிச்ச ஸ்மெல் கூட இல்லாமல் சூப்பராக இருக்கும்.